யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். தலைவலி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து காமனாக எல்லாருக்கும் வரது தான். ஸோ ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப டென்ஷனால தலைவலி வரும், இல்லைனா தலையில் நீர் கோர்த்தா வரும். ஆனால் இந்த மழை காலத்தில் குளிர்காலத்தில் வந்து ஒத்த தலைவலி அப்படின்றது ரொம்பவே வந்து அது வலி தாங்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அதுலேருந்து விடுபடுறதுக்கு யோக கலையில் ஏதாவது பயிற்சி இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தில் என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்துட்டு வரோம். குறிப்பாக இப்போ வரக்கூடிய பனிகாலம், குளிர்காலம், அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு? இப்போ நம்ம பொதுவாக அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தலைவலி நிறைய பேருக்கு வரும், ஹெட்டேக் வரும், சில நபர்களுக்கு ஒற்றை தலைவலி வரும். பனிகாலம் வந்தாலே அந்த மார்கழி மாதம், தை மாதம் அது மீண்டு செல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில நபர்களுக்கு இரண்டு பக்கமே தலைவலி ஏற்படும். இந்த தலைவலி ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதம், பித்தம், சிலேத்துமம், அதில் இந்த சிலேத்துமம்னு சொல்லக்கூடிய அந்த நீரினுடைய தன்மை வேறுபாடு அடைகின்றது. அதாவது அது உடல் அந்த பனிகாலத்தில் அந்த குளிரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவங்களுடைய இயக்கம் நன்றாக இல்லை, உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கின்றது. அப்போ அந்த நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு இரத்த ஓட்டம் சரியாக இல்லை, வெப்ப ஓட்டம் சரியாக இல்லை, மூச்சோட்டமும் சரியாக இல்லை. இதன் காரணமாக ஒற்றை தலைவலி ஏற்படும். சில நபர்களுக்கு இரட்டை தலைவலி ஏற்படும். அப்போ இந்த தலைவலி ஏற்படுகின்ற பொழுது நாம் செய்கின்ற எந்த ஒரு காரியத்திலும் முழுமையாக மனம் லயிக்காது. இப்போ பொதுவாக டிரைவ் பண்ணக்கூடியவங்க, ஒரு கா கார் ஓட்டக்கூடியவர்கள், அவர்களுக்கு முழுமையான ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கணும். அவர்களுக்கு இந்த தலைவலியோடு அவங்க கார் ஓட்டக்கூடிய நிலை ஏற்படும் பொழுது மன அழுத்தம் அதிகமாகி கொண்டே இருக்கும். அப்போ அந்த நிலையிலிருந்து நம்ம வே விடுபடணும். எப்பொழுதுமே ஒற்றை தலைவலியோ இல்லை தலைவலியே இல்லாமல் வாழணும். குறிப்பாக பனிகாலத்தில் வரக்கூடிய, குளிர்காலத்தில் வரக்கூடிய தலைவலிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதற்கு யோகத்தில் அருமையான ஒரு பயிற்சி இந்த நாடி சுத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு எளிமையான மூச்சு பயிற்சி. இந்த பயிற்சியை மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணிடணும். நிச்சயமாக நம்ம குளிர்காலத்தில் வரக்கூடிய அந்த தலைவலிக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். பொதுவாகவே மன அழுத்தம் ஏற்படுகின்ற பொழுதும் நமக்கு தலைவலி ஏற்படும். அப்போ மன அழுத்தத்தையும் இந்த நாடி சுத்தி நீக்குகின்றது. இந்த யோக பயிற்சி எல்லாமே உடலையும் மனதையும் இணைக்கின்றது. அப்போ மனதில் ஒரு குழப்பங்களோ மனதில் ஒரு கவலையோ ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்தில் நமது உடலில் ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுகின்றது, மூச்சோட்ட மண்டலம் பாதிக்கப்படுகின்றது, நரம்பு மண்டலங்களும் பாதிக்கப்படுகின்றது. இந்த மூன்றும் அதனுடைய விகிதத்தில் சரியான அளவு அது இயங்காத நிலை வருகின்ற பொழுது தான் நமக்கு ஒரு ஹெட்டேக் வரும்.
அந்த தலைவலியை பொறுத்து கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த பயிற்சிகளை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தலைவலி இல்லாமல் வாழ முடியும். உடலில் ஒரு இயக்கத்தில் பிராண ஓட்டம் குறைகின்ற பொழுது அதை சரிப்படுத்துவதற்கு ஏற்படுகின்ற ஒரு வலி தான். ஆனால் நமக்கு அந்த பொறுமை அப்படிங்கிறது இருக்காது. அப்போ மன அழுத்தம் இல்லாமல் வாழணும்னாலும் இந்த நாடி சுத்தி பயன்படுகின்றது. நீங்கள் குளிர்காலத்திற்காக இந்த பயிற்சியை பண்ணலை, குளிர்காலத்திலும் நம்ம சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயில்கின்ற பொழுது எந்த சூழ்நிலையிலும் மன அழுத்தம் இல்லாமல் வாழ முடியும். நம்முடைய எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் ராஜ உறுப்பு இதயம். அந்த இதயம் நன்றாக இயங்குவதற்கும் இந்த நாடி சுத்தி பயன்படுகின்றது. அப்போ நம்ம வரக்கூடிய குளிர்காலத்தில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி அந்த காலத்திற்கும் நமக்கு பலனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டத்திலும் நமது உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக இயங்கக்கூடிய நிலையை கொடுக்கின்றது. பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே திட்டம் போடுறோம். நம்ம ஆறு மாதம் கழித்து என்ன செய்யணுமோ அதுக்கு இப்பொழுதே பிளான் பண்ணுறோம். அடுத்த வருடம் ஒரு நம்முடைய குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கணும், என்ன படிக்க வைக்கணும், எல்லாவற்றிற்குமே பிளான் பண்ணுறோம். அதேபோல் வருகின்ற காலகட்டத்தில் குளிர்காலத்திலும் சரி மழை காலத்திலும் சரி நாம் எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் வாழ்வதற்கு என்ன செய்யணும், அதற்கு நாம் திட்டமிடணும். அந்த திட்டம் தான் இந்த யோகக்கலை. ஸோ இந்த யோகக்கலையில் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த நாடி சுத்தின்னு சொல்லக்கூடிய எளிமையான பிராணாயாம பயிற்சி நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா ஆற்றல்களையும் எல்லா உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யும். குறிப்பாக ஒற்றை தலைவலிக்கும் இரட்டை தலைவலிக்கும் முழுமையான ஒரு தீர்வு இந்த பயிற்சியில் கிடைக்கின்றது. இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து அமர்ந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி ஒரு பத்து வினாடிகள் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும். இப்போ இந்த பயிற்சியை சுகாசனம், இவங்க இவங்க அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. இதை வஜிராசனத்திலிருந்து பயிற்சி பண்ணும்போது பலன் நன்றாக இருக்கும். ஆகையினால முதல்ல இப்போ எப்படி வஜிராசனம் போடுறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக ரெண்டு காலை நீட்டிக்கோங்க, ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. வஜிராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்தில் அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ரெண்டு நாசி வழியாக நல்லா மூச்சை உள்ளழுங்க. நல்லா ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இரு நாசி வழியாக நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளழுங்க. ஆழ்ந்த மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது வயிறு வெளியே வரணும். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது வயிறு உள்ளே போகணும். அந்த உணர்வோடு பத்து முதல் இருபது வினாடிகள் இருபது முறை பயிற்சி பண்ணுங்கள். இப்போ நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசிலே மூச்சை உள்ளழுங்க. இடது நாசிலே மூச்சு வெளியே விடுங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சை உள்ளழுங்க.
பத்து முறைகள் பயிற்சி பண்ணிடணும். இப்போ இடது நாசியை மோதிர விரல்னால க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வலதிலே மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதிலே மூச்சை உள்ளழுங்க. வலதிலே மூச்சு வெளியே விடுங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. பத்து முறைகள் நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். வயதானவர்கள் செய்கின்ற பொழுது ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. மீண்டும் ஐந்து முறை பயிற்சி பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதில் இழுத்து வலது, இடது நாசில் மூச்சை உள்ளழுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் மூச்சை உள்ளழுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சு வெளியே விடுங்க. நிதானமாக அவசரப்படாமல் பத்து முறை பயிற்சி பண்ணணும். மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வரணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போகணும். இதேபோல் பத்து முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே மாற்றி பண்ணுறோம். வலதில் மூச்சை உள்ளழுங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதில் மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக இடதில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இதேபோல் பத்து முறை செய்யணும். இப்போ ரெண்டு கையும் சின்முத்திரை வச்சுக்கோங்க. இரு கைகளையும் சின்முத்திரை, கண்களை மூடி ஒரு நிமிடம் இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். மூச்சு இயற்கையாக நடைபெறுகின்றது. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். நேர்களே, நிறைய நபர்கள் குளிர்காலத்தில் தலைவலியினால் அவஸ்தைப்படுறாங்க. அவர்கள் அனைவருக்குமே இந்த பயிற்சி மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய மூச்சை வைத்து, அந்த பிராணனை வைத்து உடல் மனதில் ஏற்படுகின்ற எல்லா வியாதிக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கும். முதலில் உங்கள் மேல் நம்பிக்கை வைங்க. இந்த பயிற்சியை விடாமல் மூன்று முறை காலை, மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். பத்து நிமிடங்கள் தான் ஆகும் இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு. நிச்சயமாக ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி, தொடர்ந்து ஹெட்டேக் இருக்கக்கூடியது, இவை அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதேபோல் குளிர்காலத்தில் முடிந்த அளவு உணவுகளை சூடாக உண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப காலம் கழித்து, அதாவது ஐந்து மணி நேரம் கழித்து நம்ம அந்த உணவை குளிர்ந்ததுக்கப்புறம் அந்த உணவை உண்ணக்கூடிய பழக்கம் அந்த குளிர்காலத்தில் வேண்டாம். உடனே பை அதை வந்து ரெடி பண்ணி உடனே சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு சாப்பாடு அரை வயிறு சாப்பாடு, கால்வயிறு வாட்டர், கால்வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்க வேண்டும். இந்த மாதிரி பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். குளிர்காலத்தில் மட்டும் தயிராக சேர்க்காம தயிரை நன்றாக கடைந்து அதை நீர் மோராக ஆக்கி அந்த மோரை உண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இரவு பாலையும் மோரையும் சாப்பிடுவதை குளிர்காலத்தில் தவிர்த்து விடவும். அதேபோல் இரவு கீரை வகைகளை சாப்பிடுவதையும் தவிர்த்து விடவும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் நாளை இதைவிட ஒரு எளிமையான குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிமையான யோக தீர்வு என்ன என்பதை தெளிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.